வணக்கம், வாங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு க்யூட்டான வீடியோ ஒன்று தான் பார்க்க போகிறோம். என்னோட இன்றைக்கு ஒரு குட்டி செஃப் வந்திருக்கிறார். அவர் தான் இன்றைக்கு சமைக்க போகிறார். பாருங்களேன், வேலையெல்லாம் மும்முரமாக நடக்குது. இது என்னுடைய செல்ல பேரன் ஹரிஷ். அவரும் நானும் தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அதோட பேத்தியும் வந்துட்டா. இன்றைக்கு இவங்களுக்கு பிஸ்கட் புடிங் செய்து கொடுப்போம்னு தான் நான் வெளிக்கிட்டேன். ஆனால் இவங்களோட அலப்பறை இன்றைக்கு என்னால் இதை சரியாக செய்ய முடியலை. நான் இந்த வீடியோவை போட்டிருக்க மாட்டேன், ஏனெண்டா இவங்க சொதப்பிட்டாங்க. ஆனால் இதுக்கு முதல் நான் இவங்களோட ரெண்டு மூணு வீடியோ எடுத்துட்டு இந்த அலப்பறை தாங்க இல்லாமல் நான் அதையெல்லாம் போடாமல் விட்டுட்டேன். ஆனால் என் பேரன் கேட்டுட்டார், எங்கே அப்பம்மா நான் இருந்த வீடியோவை காட்டுங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு கவலையாக போயிட்டுது. அதால் நான் இன்றைக்கு இந்த வீடியோவை போடுறேன். பிஸ்கட் புடிங் செய்கிறதுக்கு முதல்ல சீனியை கேரமல் பண்ணி கொள்ளுவோம். நான் இன்றைக்கு இதில் அளவுகள் எதுன்னு சொல்ல இல்லை, ஏனெண்டா இது ஒரு முறைப்படுத்தப்பட்ட வீடியோ இல்லை. இந்த சீனி கேரமலை நாங்கள் ஒரு ட்ரேயில் போட்டுக்கொள்ளுவோம். கேரமலும் எனக்கு சரியாக வர இல்லை, தண்ணி விட மறந்துட்டேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் என் பேரன் வந்து கதிரையை தூக்கி அடுப்புக்கிட்ட வச்சு மேலே இருந்து அங்கே கேமராவை பார்த்து கொண்டிருக்கார். அப்போ எனக்கு பயமாக இருந்து அடுப்பு பிள்ளைகள் தப்பி தவறி விழுந்தாலும் வந்து நான் கொஞ்சம் அவசரத்தில் வேலை செய்துட்டேன். இதில் மாரி பிஸ்கட் இருக்குது. நான் இதில் ஒரு லேயர் மட்டும், அதாவது ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் தான் போட இருந்தேன். பேரன் சொல்லிட்டார், இல்லை எனக்கு நிறைய வேணும், இது எல்லாத்தையும் போட்டு செய்ய வேணும்னு சொல்லி. அதால் சாமான்கள் பற்றாக்குறையும் வந்துட்டுது. ஏனெண்டா முட்டை ஆறு முட்டை இருந்தது, ரெண்டு முட்டையை பேத்தி உடைச்சிட்டா. அப்போ நாலு முட்டை அதுலேயும் ஒன்று உடைஞ்சிட்டுது. முழுசாக மூன்று முட்டை என்னவோ தான் இருக்காண்டி நினைக்கிறேன். இருக்கிறத வச்சு நாங்கள் இன்றைக்கு செய்வோம். இப்போ எங்களோட பேரன் தான் அந்த பிஸ்கட்டை உடைக்கிறார். தான் தான் உடைச்சி தருவன், நீங்கள் கை வைக்கக்கூடாது என்று சொல்லிட்டார். அப்போ அதால் நான் பேசாமல் பார்த்து கொண்டு நிற்கிறேன். உடைக்கிற தரவாசி, சாப்பிட்ற தரவாசி. சாதாரண நாளில் வந்து இந்த மாதிரி பிஸ்கட் சாப்பிட்றதே இல்லை. இன்றைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு உடைக்கிறார். உடைக்கட்டும். எங்களோட பேரன் நல்ல பிள்ளை, நல்ல க்யூட்டான பிள்ளை, நல்ல கெட்டிக்காரன், குழப்படியெல்லாம் செய்ய மாட்டார், நல்லா படிப்பார். அவரோட பேர் ஹரிஷ். இப்போ எங்களோட பேத்தியும் வந்துட்டா அம்மு. அம்முவும் அம்மு வந்து சரியான சுட்டி, சரியான சுட்டி, சரியான குழப்படி. அம்முவில் வந்து ஹரிஷ் நல்ல பாசம், ரெண்டு பேருமே சரியான பாசம்.
பிஸ்கட் எல்லாம் உடைச்சி முடிஞ்சது. இப்போ இதை நாங்கள் பிளெண்டர் கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். அதுக்கும் நான் போடக்கூடாதாம், எங்களோட பேரன் தான் தான் போட வேணுமாம். அவற்றை ஆசை தானே, அவர் போடட்டும். வேறு நெருப்பில் புழங்குற வேலையில் இல்லை தானே. இப்போ பிள்ளைகளுக்கும் சின்ன பிள்ளைகளுக்கும் ஆசை இருக்குது. நாங்கள் சின்ன சின்ன வேலைகள் கொடுத்தா பிள்ளைகளும் சந்தோஷமாக செய்வாங்க தானே. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீங்களே எல்லாம் எடுத்து போடுங்கன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நாங்கள் சின்ன சின்ன பொறுப்புகளை கொடுக்க வேணும். அப்படி கொடுத்தால்தான் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை வரும். எங்களை நம்பியும் சில வேலைகளை தாராங்கன்னு சொல்லி பொறுப்போடு செய்வாங்க. பாருங்கள் என்ன வடிவாக கொஞ்சம் கூட கீழே கொட்டாமல் எல்லாம் கப்பில் போட்டுட்டார். திரும்பவும் பேத்தி அடம் பிடிச்சி மேலே வந்துட்டா. எங்களோட குடும்பத்துக்கு முதல் முதல் வந்த ஒரு பெண் வாரிசு. எனக்கு இருக்கிறது மூன்று பேரும் மகன்மார், பொம்பளை பிள்ளையே இல்லை. அந்த குறையை தீர்க்கிறதுக்கு இவ ஒரு ஆள் தான் எங்களோட குடும்பத்தில் பொம்பளை பிள்ளை. மற்றது எங்களோட சகோதரங்களோட பிள்ளைகள் எல்லாருமே இருக்கிறாங்க பொம்பளை பிள்ளைகள். என்னுடைய குடும்பத்தில் இவ தான் முதல் பொம்பளை பிள்ளை வாரிசு. அதால் எல்லாருக்கும் அவ்வளவு செல்லம். எங்களோட வீட்டுண்ட அழகி, அழகி என்ன அழகி, அப்படி ஒரு அழகி, எங்களோட செல்ல அழகி அம்மு. நாங்கள் அம்மு என்று தான் கூப்பிடுறது. அவளோட பேர் ஆரோகி. ஆரோகி மாதிரியே எந்த நேரம் நல்லா பாட்டெல்லாம் பாடுவா. ரெண்டு வயசு இப்பயே நல்ல பாட்டுகள் எல்லாம் பாடுவா. அவங்களோட அம்மா வாரா கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு இவ குழப்புறான்னு சொல்லி. சரி, என் ரெண்டு பேர பிள்ளைகளையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன். நாங்கள் இனி அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிப்போம். இப்போ இருக்கிற முட்டையை அடித்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இது சரியான புடிங் இல்லை. இவங்களுக்காண்டி இன்றைக்கி சொதப்பி போன ஒரு புடிங் தான் நாங்கள் செய்கிறோம். இன்னொரு நாளைக்கு நாங்கள் முறையான ஒரு புடிங் செய்வோம். இங்கே முட்டையெல்லாம் பேரண்டன் உடைச்சு கொடுக்க அவர் தான் எடுத்து ஊற்றுறார். கொஞ்சம் கூட சிந்தாமல் கொட்டாமல் வடிவாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதுக்கு முதல் நாங்கள் ஒரு தொதல் கிண்டினோம். அந்த தொதலையும் இப்படித்தான் இடையில வந்து வந்து எல்லாத்தையும் சொதப்பியாச்சு. அதால் எனக்கு கோவம் வந்துட்டுது, நான் போடலை. போடாம விட்டதுக்கு பிறகு பிள்ளை பாவம் கேட்குது, எங்கே எப்பம்மா நான் இருந்த போ வீடியோ எங்கே காட்டுங்கன்ட்டு. அதால் தான் நான் இதை போடுறேன். இல்லாட்டி உண்மையிலே நான் இவ்வளவு போட்டு உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இதில் மூன்று முட்டை தான் போட்டிருக்கிறேன். நாங்கள் சரியண்டா இதில் ஒரு ஆறு முட்டை அளவுக்கு போட வேணும். இப்போ நாங்கள் பால் விட்டுக்கொள்ளுவோம். நான் தேங்காய் பால் தான் விடுறேன். அதோட சீனி போட்டுக்கொள்ளுவோம். ஏனெண்டா இதில் மாரி பிஸ்கட்டில் இனிப்பு இருக்காது. நாங்கள் கொஞ்சம் சீனி போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு அஞ்சு மேசக்கரண்டி அளவுக்கு சீனி போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட வேணும்னாலும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் கேரமல் காய்ச்சிருந்தோம் தானே, கேரமல் இருக்கிறபடியாக எங்களுக்கு கணக்க சீனி தேவைப்படாது. இதில் வெனிலா எசன்ஸ் கொஞ்சமும் விட்டுக்கொள்கிறேன்.
நான் இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்த நான் அது வீடியோவில் வேற இல்லை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தமண்டா காணும். இது எங்கட மருமகள் தான் பிளெண்ட் பண்ண போகிறேன். எனக்கு இந்த மேஜிக் புல்லட்டில் இவ்வளோ நிறைய போட்டு பிளெண்ட் பண்ண இயலாது. நாங்கள் அந்த சின்ன கப்பில் போட்டுண்டா அடிப்பேன், இதில் இயலாது. அவள் தான் பிளெண்ட் பண்ணி தாரா. இதில் பிஸ்கட்டில் கட்டிகள் இல்லாமல் நாங்கள் நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ ஒருக்கா அடிச்சுட்டு எடுத்துட்டா, ஆனால் இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது. அதால் நாங்கள் திரும்பவும் இது ஒருக்கா அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட மருமகளும் நல்லா விதவிதமான சாப்பாடுகள் செய்வாள். நல்ல புதுவிதமான சாப்பாடுகள் செய்வாள். செய்து செய்து பிள்ளைகளை கொடுப்பா. எனக்கும் வச்சிருப்பா, நானும் வந்து சாப்பிடுவேன். இப்போ நல்லா அரைப்பட்டுட்டுது. இதை இப்படியே எடுத்துக்கொள்வோம். எடுத்து நாங்கள் ஏற்கனவே சீனி பானி காய்ச்சி வச்சுருக்கிறோம் தானே ட்ரே, அதுக்கு மேலே ஊற்றி கொள்ளுவோம். பிஸ்கட் புட்டிங் வந்து இன்னொரு விதமாகவும் செய்யலாம். இது ஒரு விதம், இன்னொரு விதம் இருக்குது. அதை நாங்கள் ஒரு நாளைக்கு செய்வோம். எப்படியும் இங்கே நான் செய்ய மாட்டேன், நான் எங்கட வீட்டில் செய்வேன். இங்கே செய்தேன்னு சொன்னால் வீடியோ சொதப்பிடும். பிறகு நீங்களெல்லாம் எனக்கு பேசுவீங்க. அங்கே எங்களோட பேருன்னு பார்த்து சிரிக்கிறார். அவருக்கு ஒரு எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க, நேரம் இருந்தால் ஹாய் ஹரிஸ் என்று சொல்லிடுங்க. அவர் சந்தோஷப்படுவார் வீடியோ பார்த்து. இன்றைக்கு செய்து முடிஞ்சு சாப்பிட மட்டும் எங்களோட பேரன் குசினியை விட்டு வெளியில் போக மாட்டார். இப்போ நான் சீனி பானி காய்ச்சி வச்சிருந்த ட்ரேயை எடுத்துட்டேன். நாங்கள் அடித்து வச்சுருந்த பிஸ்கட் கலவையை இதுக்குள்ளே விட்டுருவோம். நீங்களும் ஒரு முறைக்கு இந்த மாதிரி பிஸ்கட்டில் புட்டிங் செய்து பாருங்கள். பால் தேவையில்லை. நான் வழமையாக தேங்காய் பாலில் செய்து தானே உங்களுக்கு கொடுக்குறது. எங்களுக்கு பால் தேடிக்கொள்ள கொஞ்சம் கஷ்டம். அக்கம் பக்கம் மாடுகள் இருந்தாலும் எல்லோரும் பண்ணையில் கொடுத்துருவாங்க பாலை. நாங்கள் சும்மா அரை போத்தல் ஒரு போத்தல் வேண்டி இல்லாது சந்தைகளில் பால் விற்கிது, போய் வாங்கினோம்னு சொன்னால் அந்த பால் சரி வராது. கொண்டு வந்து காய்ச்சினா சில எத்தனையோ நாள் எங்களுக்கு தயிர் மாதிரி போயிருக்கு. அதால் நாங்கள் என்ன செய்கிறது, இப்படியான ஸ்வீட்டுகள் செய்கிறதுக்கு எங்களுக்கு தேங்காய் இருக்குது தானே, நாங்கள் தேங்காய் பால்லையே செய்து கொள்ளுவோம். எங்களோட பேரை நாங்கள் என்ன வேலை செய்தாலும் அவரும் வந்து நிற்பார் செய்கிறதுக்கு. அவ்வளவுக்கு ஆக்டிவான ஒரு ஆள். இப்போ எல்லாம் போட்டுட்டோம், ட்ரேயில் ஊற்றிட்டோம் எங்களோட பிஸ்கட் கலவையை. இப்போ நாங்கள் இது ஒரு அலுமினியம் ஃபாயிலால் கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணிவிட்டு இனி அவிச்சு எடுத்த வேண்டாம் சரி. அதை அப்படியே எடுத்து இந்த ஸ்டீமரில் வச்சுருவோம். இடியப்பம் அவிக்கிற ஸ்டீமருக்குள்ளே அப்படியே இறக்கிடுவோம். இந்த ஸ்டீமரில் வச்சு நாங்கள் அவிக்கிற நேரம் ஸ்டீமர் கொஞ்சம் உயரமானது, ஆவி கொஞ்சம் நல்லா தாக்கமாக பிடிக்கும். எங்களுக்கு புடிங்காக இருந்தாலும் சரி வட்டலப்பமாக இருந்தாலும் சரி நல்ல வடிவாக அவிஞ்சிரும். கெதியில் அவியும். அதுதான் நாங்கள் தண்ணிக்குள்ளே ஸ்டாண்டை போட்டு வைக்கிறத விட இப்படி ஸ்டீமரில் கொஞ்சம் உயரமாக வச்சோம்னு சொன்னால் கெதியில் அவியும்.
அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் எங்களோட ஸ்டீமரை தூக்கி அப்படியே மேலே வச்சிருவோம். மேலே வச்சுட்டு இதை எப்படியே மூடிடுவோம். மூடி நான் இது ஒரு இருபது நிமிஷம் போல தான் அவிய விட்டன், அவிஞ்சிட்டது. எங்களோட புட்டிங் தயாராகிட்டது. ஆனால் பேரன் நித்திர கொண்டுட்டார். இதை நாங்கள் இப்போ நடுவில் குத்தி பார்த்தோம்டா ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்ததுண்டா எங்களோட புட்டிங் கான் அவிஞ்சிட்டதுன்ற அர்த்தம். இது வந்து நான் சைடால் ஒருக்கா கிளப்பி விட்டுருந்தேன். இதை நாங்கள் இப்போ இன்னொரு பிளேட்டை கவிட்டு வச்சுட்டு மற்ற பக்கம் திருப்பி கொள்ளுவோம். எங்களோட சுவையான பிஸ்கட் புட்டிங் தயாராகிட்டுது. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதில் வந்து என்ன பிழை நடந்திருக்குன்னு சொன்னால் பிஸ்கட் கனத்து போச்சு, பாலும் முட்டையும் காணாது. நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பிஸ்கட்டில் செய்யத்தான் தீர்மானித்தது. இது எடுத்தது வந்து இருநூ கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிராமோ இருநூற்றி முப்பது கிராம் பிஸ்கட். அப்போ முட்டையும் பாலும் காணாது. இப்போ விடிஞ்சிட்டுது. நான் இரவு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் இதை. இப்போ பேரன் சாப்பிட போகிறார். இந்த புடிங் கொஞ்சம் உண்மையிலே இறுக்கமாகிட்டுது. ஆனால் அவருக்கு பாருங்கள், பேரனுக்கு எவ்வளவு சந்தோஷம், அப்பம்மாவும் தானும் செய்ததுன்னு சொல்லி நல்லா இருக்காமன்னு சொல்கிறார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட பேரனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.